மக்களவைத் தேர்தல் பரப்புரையில் அரசியல் கட்சிகளின் கொடிகளுக்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த வகையில் தமிழகத்தில் கோவை, ஈரோடு, விருதுநகர் உள்ளிட்ட இடங்களில் பல்வேறு கட்சிக் கொடிகள் தயாரிக்கும் பணி இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. அது குறித்த ஒரு தொகுப்பு.
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஜுரம் பற்றிக் கொண்டு விட்டது. எந்த ஒரு கட்சியும் தேர்தலில் வெற்றி பெற மக்களை கவரக்கூடிய தலைவர், சின்னம், கொடி ஆகிய மூன்று மிக முக்கியமானதாகும். இவைதான் வாக்காளர்களின் மனதில் அக்கட்சியை பதிய வைக்கும். இதில் கட்சி கொடி தேர்தல் பரப்புரையில் மிக முக்கிய இடம் வகிக்கிறது. தேர்தல் திருவிழா களைகட்ட தொடங்கிவிட்ட நிலையில் பரப்புரை நடைபெறும் இடங்களில் கண்ணைக் கவரும் வகையில் கட்சிக் கொடிகள் தோரணம் போல் கட்டப்படுவது வழக்கம். இதற்காக ஈரோட்டில் பல்வேறு கட்சிக் கொடிகளை தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இங்கு கொடிகள் மட்டுமல்லாமல் மஃப்ளர்களும் தயாரிக்கப்படுகின்றன. இங்கிருந்து புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களுக்கும் கட்சி சின்னம் பதித்த மஃப்ளர்கள் தயாரித்து அனுப்பப்படுகின்றன.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இப்பயே இந்த கட்சி கொடி ஆர்டர் நிறையா வந்திருக்கு. அனைத்து கட்சியும் டிஎம்கே, ஏடிஎம்கே, பாமக, வேல்முருகனது அனைத்து கட்சியும் வந்திருக்கு. எங்களுக்கு வேலை ஓரளவு நல்லா இருக்குது. இப்போ கட்சி இது கொடி வேலை அனைத்து பக்கமும் வந்து கொடி ஆர்டர் வந்துட்டுருக்கு. எங்களுக்கு ஓரளவு நல்லா இப்போ ஆர்டர் வந்து வேலை செஞ்சுட்ருக்கோம்.
இரவு போல் வேலை செய்யுங்க. ஒரு 6000 7000 ரூபா கூடுதலாக வருமானம் கிடைக்கும். அனைத்து கட்சிகளிலிருந்து ஆர்டர் வருதுங்க. நாங்கள் ஒவ்வொருத்தருக்கா செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம்.
கோவையில் டவுன்ஹால், காந்திபுரம், பீளமேடு, சிங்காநல்லூர் உள்ளிட்ட இடங்களில் கொடி தயாரிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. துணி உற்பத்தி நிறுவனங்களில் இருந்து மொத்தமாக துணி வாங்கி அதை பல்வேறு அளவுகளில் பிரித்து தேவைப்படும் கட்சியின் கொடியை தேவையான அளவில் வடிவமைத்து துணியில் அச்சேற்றுகின்றனர். அதன் பின்னர் அவற்றை தையல் தொழிலாளர்களுக்கு சுழற்சி முறையில் பிரித்து கொடுக்கின்றனர். அவர்கள் கொடிகளின் சுற்றுப்புற பகுதிகளை ஓரமடித்து கட்டுவதற்கு ஏற்ப காது பகுதிகளை வைத்து தைத்து மீண்டும் ஒப்படைக்கின்றனர்.
இப்பொழுது தேர்தல் ஆணையமும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. கொடிகளெல்லாம் கண்ட வடங்களெல்லாம் கட்டக்கூடாது. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் என்றாலே ஒரு மகா திருவிழா மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சில இடையூறுகள் ஏற்படுறதுனால தேர்தல் விதிமுறை கட்டுப்பட்டு இந்த மாபெரும் தலைவர்கள் பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது கட்சி தொண்டர்களே அந்த கொடியை பிடித்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமும் தலைவர்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் 2 மணி நேரம் வரைக்கும் தான் இந்த கொடிகள் கட்டுறதுக்கு அனுமதிக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் பின்னடைவு தான் இருந்தாலும் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக கொடிகள் அதிக அளவில் மக்கள் இடத்துல தொண்டர்கள் கொண்டு செல்வார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் அதிக கொடியை தயார் பண்ணிக்கிறோம்.
இதேபோல அச்சு நகரமான விருதுநகரில் கட்சிகளின் பதாகைகள், தொப்பி, சின்னங்கள் பதித்த முகமூடி உள்ளிட்டவற்றை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கொடி தயாரிப்பும் இங்கு கொடிகட்டி பறக்கிறது. திமுக, அதிமுக, பாமக, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உட்பட 30க்கும் மேற்பட்ட கட்சிகளின் கொடிகள், வரவேற்பு பதாகைகள், கரைபதித்த துண்டுகள், தோரணங்கள் ஆகியவை தயாரிக்கப்பட்டு வருகின்றன.
தேர்தலை வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய லெவலில் திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். அதுலேயும் நாங்கள் சிவகாசியில் வந்து மெயினாக வந்து நாங்கள் பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கிறதுனால கட்சி சம்மந்தப்பட்ட பிட் நோட்டீஸ்லேருந்து பெரிய பெரிய வால் போஸ்டர் வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே இது பண்ணுறதுனால நாங்கள் எப்போ தேர்தல் வருன்றதை நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் தேர்தல் அது வந்ததுன்னா எங்களுக்கு வந்து பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் முன்னேறும் அப்படின்ற காரணத்துக்காக வந்து நாங்கள் தேர்தலை வந்து நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம்.
வழக்கமாக தேர்தல் காலங்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான அரசியல் கட்சியினர் தங்களிடம் முன்பணம் கொடுத்து கொடி தயாரிக்க சொல்கின்றனர் என்று கூறும் கொடி தயாரிப்பாளர்கள், தேர்தல் நெருங்க நெருங்க கொடி தயாரிப்பும் விற்பனையும் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர்.